நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துகு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த வீடு மக்கா நகரில் அமைந்திருக்கிறது. கிபி ஐநூற்றி எழுபத்தி ஓராம் ஆண்டு ரபியுல் அவ்வல் மாதம் பிறை பன்னெண்டில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததாக வரலாறுகள் கூறுகின்றன. ஆமினா நாயகியின் மகனான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தபோது அப்துல் ரஹ்மான் பின் அவ்ர் அலி அல்லாஹு அன்கு அவர்களின் தாயாரான சிஃபாபித் அவ் அவர்கள் பிரசவம் பார்த்தார்கள் என்று வரலாறுகள் கூறுகின்றன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிஃப் அவர்களின் வீட்டில் பிறந்ததாகவும் வரலாற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் பிறந்த வீட்டில் வசித்து வந்தார்கள். பின்னர் அவர்கள் மக்கா நகரிலிருந்து மதினாவுக்கு ஹிஜ்ரத் செல்லும் போது அவரது ஒன்று விட்ட சகோதரரான அகீல் பின் அபிதாலித் அவர்களுக்கு அந்த வீட்டை கையெழுத்து விட்டு சென்றார்கள். பின்னர் அந்த வீட்டில் அகீல் பின் அபிதாலித் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள் என்று இஸ்லாமிய வரலாறுகள் கூறுகின்றன. அதனைத் தொடர்ந்து ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் அவர்கள் சகோதரரான முஹம்மது பின் யூசுப் அவர்கள் இந்த இடத்தை வாங்கியதாகவும் வரலாற்றில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பின்னர் அப்பாசிய கலீஃபா ஹாரூன் அல் ரஷீத் அவர்களின் தாயார் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இடத்தை பணம் கொடுத்து வாங்கி அந்த இடத்தை பள்ளிவாசலாக மாற்றினார்கள். நீண்ட காலமாக அந்த இடம் பள்ளிவாசலாக காணப்பட்டது. இத் இதனைத் தொடர்ந்து உஸ்மானிய பேரரசின் காலத்தில் மக்கா நகரில் அதிகாரம் கைப்பற்றதைத் தொடர்ந்து சவுதி அரேபியா என்ற நாடு உருவாக்கப்பட்ட போது அந்த இடத்தில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்ததை நாம் வரலாற்றின் ஊடாக அவதானிக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இடம் பிறந்த இந்த வீடானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு கால பகுதியில் முற்றாக இடிக்கப்பட்டது. சவுதி அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கையினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இடம் அடையாளம் தெரியாமல் போனது. இதனால் ஏனைய இஸ்லாமிய அடையாளங்களும் அழிந்து போகும் என்று எண்ணிய பலர் அவ்வாறான நடவடிக்கைகளை நிறுத்துமாறு அரசாங்கத்திடம் கூறினார்கள். இதனை கண்டு அச்சமடைந்த அன்றைய சவுதி அரேபியாவின் மக்கா நகரின் ஆளுநராக இருந்த ஷேக் அப்பாஸ் யூசுப் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த வீடானது அதன் அடையாளத்தோடு இருக்க வேண்டும் என்ற விடயத்தை கருத்தில் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த வீட்டை நூல் நிலையமாக மாற்றினார்கள். இல்லாவிட்டால் இந்த பிரதேசம் முற்றாக அழிக்கப்படும் என அஞ்சி ஷேக் அப்பாஸ் அல் யூசுப் அவர்கள் ஆளுநர் என்ற அடிப்படையில் இந்த இடத்தில் நூல் நிலையம் ஒன்றை அமைப்பதற்கான ஏற்பாடுகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டில் மேற்கொண்டார்கள். இந்த நூல் நிலையமானது தற்போது மக்கஃபா மக்கத்துல் முஹர்ரமா என்ற பெயரில் இயங்கி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.